ஒரு தனிப்பட்ட நபரா இந்த கொலை கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த சுர்ஜித் என்ற அந்த இளைஞர் தனியா போய் இந்த கொலையை செய்வதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. கூலிப்படையுடன் துணை கொண்டு இந்த கொலை நடந்திருக்கு. குறிப்பா அனைத்து சமுதாயத்திலுமே தன்னை ஒரு ஒரு கெத்தா காட்டிக்கிட்டு, ரவுடிகள் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா தானா வாலண்டியா போய் இப்படி மூலச்செலவு செய்து இந்த மாதிரி வந்து இளைஞர்களை தவறா வழிநடத்துறாங்க. அதனால முதல்ல வந்து அரசு இதுல முழு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி கூலிப்படைகளை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு. இப்ப வந்து இன்னைக்கு ஒரு கொலை தான் வந்து வெளியே இன்னைக்கு பேசப்படுது. பல்வேறு நிறைய கொலைகள் அந்த மாவட்டத்துல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கூலிப்படை தான். அந்த கூலிப்படையை நம்ம முற்றிலும் ஒழிக்கணும். அதற்கான நடவடிக்கைகளை அரசு முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதிரி அநியாயமா ஒரு இளைஞனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணமான ஜாதிய தலைவர்கள், கூலிப்படை தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம செல்ல முடியும். அதனால இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி கொலைகள் நடக்கக்கூடாது. வந்து மூல செலவு செஞ்சிருக்காங்க. இது வந்து சமுதாயத்துல நடக்காத ஒன்றும் மேட்ரு கிடையாது. உலகம் முழுவதும் வந்து காதல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆணவ கொலைக்கு அதிகமான ஒரு மோசமான கொலை அது. ஆணவ கொலைங்கிறது அவர் பாதிக்கப்பட்டிருந்தா உண்மையிலேயே வந்து அவங்களுக்குள்ள ஒரு லவ் மேரேஜ் நடந்து ரெண்டு பேரும் ஓடி போய் இவருக்கு மனசு பாதிக்கப்பட்டிருந்தா அதற்கான ஒரு சூழல் வரும். அப்போ வந்து வேற மாதிரி இவர் வந்து பாதிக்கப்படும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல.
ம்.
ரெண்டு பேரும் வந்து காதல் பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு இவருக்கு வந்து யூகத்தின் அடிப்படையில கூலிப்படை துணை கொண்டு கொலை செஞ்சிருக்காரு. அதனால சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். இதை வந்து இவ்வளவு பெரிய மோசமான ஒரு கொலையை நிகழ்த்திட்டு அதுல இருந்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க நினைச்சா சட்டம் தன் கடமையை செய்யும். கண்டிப்பா அவருக்கு உச்சபட்ச தண்டனையா வந்து ஆயுள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் அரசு கூடுதல் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இன்னைக்கு காலையில நம்ம ஒரு செய்திகளை பார்த்திருப்போம். ஒரு பார்க்கக்கூடாத ஒரு செய்தி, அ ஒரு ஆணவ படுகொலை வந்து நடந்திருப்பதாக திருநெல்வேலியில வந்து ஒரு தகவலை நம்ம பார்த்தோம். குறிப்பா கவின் என்ற ஒரு ஐடி ஊழியர், இளைஞர், இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க அந்த நபர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் பட்ட பகலிலேயே. படுகொலை செய்தவர் சுர்ஜித் என்பவர் வந்து தற்போது அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு. அவருடைய பேக்ரவுண்டையும் பார்க்கும்போது அவங்க அம்மா அப்பாவுமே கூட காவல்துறையில ஒரு நல்ல ஒரு உயரிய பதவியில இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இந்த இந்த படுகொலையினோட பின்னணி என்ன சார்?
சார். இது கேட்கவே ரொம்ப வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கு. நம்ம விண்வெளிக்கு ராக்கெட் விட்டுருக்கிற ஒரு காலத்துல இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதியின் பெயரால் ஆணவ படுகொலை நடக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து மனசு வேதனையாகவும் ரொம்ப வேதனையா இருக்கு. சட்டத்தின் பார்வையிலே இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, பல்வேறு நடவடிக்கைகளை ஜாதியற்ற சமூகம் அமைப்பதற்கு அரசுகள் நடவடிக்கை எடுத்த போதிலும் இன்னும் இளைய சமுதாயத்திலே ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் இந்த மாதிரி கொலைகள் நடக்குது. அந்த இளைஞர் பார்த்தீங்கன்னா மிக பட்டாதாரி இளைஞர், இதில் வேலை செய்கிறாங்க ஐடி ஃபீல்டில், கோல்டு மெடலிஸ்டா. அவங்க தந்தையும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அவங்க அம்மாவும் ஒரு பள்ளி ஆசிரியை. இந்த எதிர்த்தரப்பை சேர்ந்த சுர்ஜித் என்கிற அந்த இப்போ சரண்டரா இருக்கிறவருடைய அவங்களுடைய மதரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவும் பார்த்தீங்கன்னா உதவி காவல் அதிகாரியாக இருந்திருக்காங்க. இப்படி ஒரு அவேர்னஸ் உள்ள குடும்பம், ரெண்டு குடும்பமே படித்த மெத்த படித்த குடும்பம்னே சொல்லலாம். இப்படி ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு என்ன ஏதுன்னே தெரியாம ஒரு மனிதருடைய விலை மதிப்பற்ற உயிரை எடுப்பது என்பது நம்ம ஏத்துக்கவே முடியாது. காதல் என்பது கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மன்னர்கள் காலத்திலே, அதற்கு முன்னாடி உள்ள சங்க காலத்திலே வந்து இலக்கியத்திலே காதல் இருக்கு. அதனால காதல் பண்ணக்கூடாதெல்லாம் சட்டத்துல எங்கேயுமே சொல்லலை. அதனால காதல் என்பது இரு மனங்கள் இணையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது ஆங்காங்கே நடக்கிறது. அதனால இங்கே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வன்மை எங்கே தோன்றுன்னு தெரியல. அதனால வந்து இன்றைக்கு இளைய சமுதாயத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியும் ஏற்படுத்த வேண்டும். இந்த மாதிரி வந்து வன்முறை பாதையிலே செல்லக்கூடாது. ஒரு தனிப்பட்ட நபரா இந்த கொலை கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த சுர்ஜித் என்ற அந்த இளைஞர் தனியா போய் இந்த கொலையை செய்வதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. கூலிப்படையுடன் துணை கொண்டு இந்த கொலை நடந்திருக்கு. குறிப்பா அந்த நெல்லை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த நான்கு நான்கு ஐந்து ஆண்டு காலத்துல பல்வேறு காலகட்டத்திலையும் சரி, அங்கே கூலிப்படையினுடைய ஆட்டம் மிகப்பெரிய லெவல்ல வந்து அங்கே இருக்கு. குறிப்பா அனைத்து சமுதாயத்திலுமே தன்னை ஒரு ஒரு கெத்தா காட்டிக்கிட்டு, ரவுடிகள் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா தானா வாலண்டியா போய் இப்படி மூலச்செலவு செய்து இந்த மாதிரி வந்து இளைஞர்களை தவறா வழி நடத்துறாங்க. உண்மையிலே மனசு வேதனையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல் நடக்கவே கூடாது. அதனால முதல்ல வந்து அரசு இதுல முழு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி கூலிப்படைகளை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு இப்ப வந்து இன்னைக்கு ஒரு கொலை தான் வந்து வெளியே இன்னைக்கு பேசப்படுது. பல்வேறு நிறைய கொலைகள் அந்த மாவட்டத்துல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கூலிப்படை தான். அந்த கூலிப்படையை நம்ம முற்றிலும் ஒழிக்கணும். அதற்கான நடவடிக்கைகளை அரசு முன்வர வேண்டும்.
அப்பொழுதுதான் இந்த மாதிரி அநியாயமா ஒரு இளைஞனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கு. அதனால இனிமேல் அந்த இளைஞனுடைய இதுல ஈடுபட்ட இந்த சுர்ஜித் என்ற இளைஞனுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறி ஆயிரும். அதனால இது போன்ற ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு ரெண்டு குடும்பமே ஒரு படிச்ச குடும்பம், பேசி தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து கையில வந்து அருவாள் எடுத்து கொலை செய்யற அளவுக்கு வந்து ஒரு மோசமான சூழல் உருவாகுதுன்னா அவர் வந்து தவறான ஒரு கூலிப்படையிட்ட போய் சிக்கியிருக்க கூட தான் தெரியுது. அவங்க வந்து இவரை மூலச்செலவு செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறையை இந்த கொலையை நிகழ்த்திருக்காங்க. உண்மையிலே வேதனையாகவும் வெட்கமாகவும் இருக்கு.
சார், இப்போ விசாரணை இன்னொரு கோணத்திலயும் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பமும் முன்வைக்கிறாங்க. இது வந்து நிச்சயமா நீங்க சொல்வது போல இவர் தனிப்பட்ட அந்த அவருடைய சகோதரர் மட்டுமல்ல, குறிப்பாக அவருடைய தாய் தந்தையாருமே ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்களுமே ஒரு அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த தூண்டுதலும் இருக்கலாம், அவர்களுடைய உடந்தையாகவும் இருக்கலாம் அப்படின்ற கோணத்திலேயே வந்து இதுல வந்து விசாரணை வந்து மேற்கொள்ள வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கையை பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார்கள் மூலியமா வைக்கப்படுது. நிச்சயமா அப்படி இருக்கும் வாய்ப்புகள் இருக்கா சார்? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய அந்த வைக்கக்கூடிய அவங்களோட கோரிக்கை நியாயத்தன்மை உடையதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
சரி, இன்னும் விசாரணை நடைபெற்றிருக்கு. இப்பொழுதுதான் அந்த இளைஞர் வந்து தானா முன் வந்து சரண்டர் ஆயிருக்காரு. அதனால இது ஒரு சென்சிட்டிவ் மேட்ரு. இதுல வந்து நம்ம தவறான கருத்துக்களை சொல்லிடக்கூடாது. எனக்கு தெரிந்தவரை அந்த பெண்ணுடைய தாய் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை பறிபோவதற்கு கண்டிப்பா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இதுல முழுக்க முழுக்க சுற்றத்தார்கள், உறவினர்கள், கூலிப்படை துணை உணர் நடந்திருக்கும். அதனால பெற்றோர்கள் வந்து இதுல வந்து நேரடியா தலையிட்டு அவங்க வந்து அரசு ஊழியரா இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க. அதனால அவங்க பல்வேறு நபர்களை திருத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதனால அவங்களுடைய இன்வால்மெண்ட் இதுல இருக்குமா என்னன்னு வந்து தெரியாது. அதனால இதுல வந்து அவர் வந்து ஒரு இளைஞர், உணர்ச்சி வசப்படக்கூடிய இளைஞர், தன்னுடைய சகோதரருடைய வாழ்க்கையை நினைத்து சரியான புரிதல் இல்லாம கூலிப்படையுடைய துணை கொண்டு நடந்திருக்குதான் வாய்ப்பு இருக்கு. அதனால விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில வந்து என்ன முடிவு வருதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய கருத்து சொல்ல முடியும்.
இப்போ முதற்கட்ட விசாரணையில நமக்கு செய்திகள்ல வந்து நமக்கு வந்த செய்திகள் என்னன்னா, இந்த மாரி என்னுடைய அக்கா கிட்ட வந்து நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாரி நம்ம நம்ம ஜாதி இல்லாத வேற ஒரு பையன்ட்ட நீங்க வந்து தொடர்புல வச்சுக்காதீங்க. நீ வந்து பேசாத அடிக்கடி போன்ல அப்படின்னு நான் வந்து வலியுறுத்தினேன். என் அக்கா வந்து என் பேச்ச கேட்கவே இல்ல. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த மாரியான ஒரு விபரீதமான ஒரு முடிவ நான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரின்னு காவல்துறைக்கு அ இப்படி ஒரு சரண்டர் ஆகி இப்படி ஒரு தகவல் சொன்னதாக வந்து நம்ம செய்திகள்ல பார்த்தோம். இப்படியுமா நடக்குமா அப்படிங்கிற மாரில சார் இது வந்து ரொம்ப ஒரு பதை பதைக்க வைக்கக்கூடிய சம்பவமா இருக்கு.
இல்ல, இளம் கன்று பயமறியாதுன்னு நம்ம சொல்லுவாங்க. அதனால அந்த இளைஞரை வந்து மூல செலவு செஞ்சிருக்காங்க.
ம்.
இது வந்து சமுதாயத்துல நடக்காத ஒன்றும் மேட்ரு கிடையாது. உலகம் முழுவதும் வந்து காதல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சங்க காலத்துல காதல் நடந்திருக்கு. மன்னர்கள் ஆட்சி காலத்துலயும் பாத்தீங்கன்னா பெண்களுக்காகத்தான் மிகப்பெரிய போர்லாம் நடந்திருக்கு. அதனால இது வந்து ஒரு அவங்களும் வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க, அந்த பையனும் ஒரு இன்ஜினியர், ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில படிச்சு சென்னையில வந்து ஒரு ஐடி கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க அவங்க அம்மாவும் ஒரு பள்ளி ஆசிரியை. அதனால இதுல வந்து ஜாதி எங்கே வருதுன்னு தெரியல. அதனால இது உளவியல் ரீதியா வந்து அவரை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால இது இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கறதுக்கே நம்மளுக்கு வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கு. அதனால இந்த இந்த காலத்துலயும் இந்த மாதிரி ஒரு கொலைகள் நடக்கிறது உண்மையிலேயே வந்து மனசு ஏத்துக்கிற முடியல. அதனால வந்து அரசு இதுல வந்து முன்வர வேண்டும். இந்த மாதிரி வந்து இளைஞர்களுக்கு நல்ல ஒரு அவங்கள வந்து கவுன்சிலிங் கொடுத்து இந்த மாதிரி ஒரு தவறுகள்லாம் நடக்கக்கூடாது எதிர்காலத்துல. மேலும் இந்த இதுக்கு இதற்கு காரணமான ஜாதிய தலைவர்கள், கூலிப்படை தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம செல்ல முடியும். அதனால இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி கொலைகள் நடக்கக்கூடாது. அதான் நம்மளுடைய எண்ணம்.
இப்போ இந்த மாரியான ஆணவ படுகொலைகள் அவ்வப்போது நடப்பது உண்டு. ஆனால் செய்திகள் வந்து ரொம்ப மிகவும் ரேரா தான் வந்து நம்ம பார்த்திருப்போம். ஒரு காலத்துல வந்து அவ்வப்போது மா மாசம் மாசம் இல்ல வாரம் வாரம் கூட இந்த மாரியான ஆணவ படுகொலைகள் செய்திகள்லாம் நமக்கு அவ அவ்வப்போது நம்ம செவிக்கு வருவது உண்டு. குறிப்பாக தென் மாவட்டங்களிலே. இப்போது அந்த செய்தி இப்போ இன்று காலையில் நமக்கு வந்திருக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது சார். இதுல குறிப்பா அரசினுடைய ரோல் என்னன்னு ஒண்ணு கேள்வி இருக்குல்ல சார். தொடர்ந்து இது மாரி ஆணவ படுகொலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஒரு நிச்சயமா ஏன்னா பல கட்சிகள், அரசியல் கட்சிகள் வலியுறுத்துறாங்க. இதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க. சிறப்பு சட்டத்தின் மூலியமாக தண்டனையை வந்து கடுமையாக்குங்க. இது நிச்சயமா வந்து ஹானர் கில்லிங்க வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. ஹானர் கில்லிங்க்குன்னு ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க. அப்பதான் வந்து இத வந்து தடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகள் திருமாவளவன் போன்ற பல தலைவர்கள் வந்து முன்வைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அரசுக்கு ஏன் அது அது வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறது? அப்படி ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற முடியுமா? அப்- அது- அது- அப்படி ஏற்றுவதன் மூலமாக என்னென்ன மாரி தண்டனைகள்லாம் அவங்களுக்கு வழங்குனா அவங்க வந்து அச்சப்படுவாங்க சார்?
சரி, இதுல ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா இன்னும் திருமணமே நடக்கல. நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. உண்மையிலேயே வந்து இது வந்து ஆணவ கொலைக்கு அதிகமான ஒரு மோசமான கொலை. இது ஆணவ கொலைங்கிறது அவர் பாதிக்கப்பட்டிருந்தா உண்மையிலேயே வந்து அவங்களுக்குள்ள ஒரு லவ் மேரேஜ் நடந்து ரெண்டு பேரும் ஓடி போய் இவருக்கு மனசு பாதிக்கப்பட்டிருந்தா அதற்கான ஒரு சூழல் வரும். அப்போ வந்து வேற மாதிரி இவர் வந்து பாதிக்கப்படும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல.
ம்.
ரெண்டு பேரும் வந்து காதல் பரிமாற்றி பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு இவருக்கு வந்து யூகத்தின் அடிப்படையில கூலிப்படை துணை கொண்டு கொலை செஞ்சிருக்காரு. அதனால சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசையும் கூட. சட்டங்கள் வந்து அனைத்து கட்சி தலைவர்களுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் சரி, இந்திய அளவிலும் சரி, இது வந்து ஒரு பேசு பொருளாக தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. இதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் முன் வந்து எதிர்காலத்துல இந்த பிரச்சனை நடக்கக்கூடாது. அதற்கு வந்து நாட்டுல எத்தனையோ பிரச்சனைக்கு தீர்வு காண்கிறாங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து தீர்வு நம்மளால காண முடியல. இது ரொம்ப சென்சிட்டிவ். இது போத் சைடும் பாத்தீங்கன்னா ஒரு தரப்பு இன்றைக்கு வந்து இந்த உண்மையிலேயே இந்த இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டது வந்து நம்ம உண்மையே வன்மையாக கண்டிக்கிறோம், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து காதல்ங்கிற விஷயம் நடக்காமையே பெண்கள் வந்து அவங்க வந்து வேற மாதிரி அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள வந்து பாதிக்கப்படும் போது அப்போ அந்த ஃபேமிலி வந்து பா பாதி அவங்க தற்கொலைகள் நடக்குது. அதனால இதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. முழுக்க முழுக்க அவேர்னஸ் தேவை மக்கள்கிட்ட வந்து. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, காலங்காலமா வந்து
சார், இப்போ இப்போ இருக்கக்கூடிய சட்டம் வந்து என்ன சொல்லுது? இது மாரியான வன்முறையில ஈடுபடுறவங்களுக்கு இப்ப புதிய சட்டம் இயற்றணும். ஹானர் கில்லிங்ன்னு ஸ்பெஷலா ஒரு சட்டத்த இயற்றுங்கன்னு சொல்றாங்கல்ல. அந்த என்னென்ன மாதிரியான சட்ட வலியுறுத்துறாங்க. இப்ப புதிய சட்டம் ஒன்றை இயற்றி, இதற்கு முற்றிலுமா ஒழிப்பதற்கு தண்டனைகளை கடுமையாக்கணும்ன்றாங்களே. இருக்கிற சட்டம் போதாதுன்றாங்களே. அந்த சட்ட நுணுக்கத்த பத்தி சொல்லுங்க சார்.
டெஃபினட்டா. அதாவதுங்க இப்ப ஹானர் கில்லிங் வந்து இந்திய அளவுல தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம வந்து ஸ்பெஷல் ஆக்ட் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட முடியாது. இந்திய அளவுல வந்து இது பேசு பொருளா இருக்கு. உத்தரப்பிரதேசம் நடக்குது, பீகார்ல நடக்குது, ஆந்திரால நடக்குது, தெலுங்கானால நடக்குது, அனைத்து மாநிலங்களையும் இந்த பிரச்சனை இருக்கு. மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஒரு சிறப்பு சட்டத்தை கண்டிப்பா இயற்றணும். அப்பொழுதுதான் இந்த மாதிரி கொலைகள் தடுக்கப்படும்.
ம்ஹ்ம். அப்ப மாநில அரசுக்கு இதுல பெருசா ரோல் கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்ல இல்ல ரோல் கிடையாது. இல்ல, மாநில அரசும் ரோல் இருக்கு. இன்றைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையே இவங்களுக்கு வந்து கையா கையாளணும், முறையா கையாளணும். இப்ப ஒரு ஒரு பிரச்சனை வருது, அது காவல் நிலையத்துக்கு செல்லுது. காவல் நிலையத்திலே வைத்து அது முறையான வந்து விசாரணை பண்ணி யாருக்கு அனுப்பணுமோ வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு மாநில ம பெண்கள் ஆணையருக்கு, மனித உரிமை ஆணையருக்கு, இப்படி யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள்ட்ட ரெஃபர் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து இரண்டு குடும்பத்தையும் வச்சு பேசி வந்து நீங்க வந்து வன்முறை பாதைக்கு செல்லக்கூடாது, ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒற்றுமையா போகணும் அப்படிங்கிற தகவலை சொல்றதுக்கு அரசு ஃபெயிலியர் ஆச்சு. இதுல இந்த ஃபெயிலியர் ஆகுதுன்னா கொலைக்கு போறாங்க.
ம்ஹ்ம்.
அதனால இதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. அதனால அரசு வந்து முற்றிலும் வந்து சரியான கைட்லைன் வகுக்கலன்னு சொல்ல முடியும். நான் ரெண்டு இரண்டு அரசுகள் தான் சொல்றேன்.
சார்,
இதுல சரியான தீர்வு மத்திய மாநில அரசுகள் இது வரைக்கும் ஒரு சரியான சட்டங்களை கொண்டு வரல.
ம்.
அதனால இது அரசியல் கட்சி தலை தலைவர்கள் கேட்கறது நியாயம்தான். சிறப்பு இதுல கவனம் தேவைன்னு நான் சொல்றேன்.
ம். இப்போ இந்த ப- இப்போ தற்போது வந்து சரண்டர் ஆகி அரெஸ்ட் ஆயிருக்காரு சுர்ஜித் என்ற இந்த இளைஞர், அந்த பெண்மணியினுடைய சகோதரர். இப்ப இவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டால், அவருக்கு ஒருவேளை தண்டனை வழங்கப்பட்டால் உச்சபட்சமாக எவ்வளவு தண்டனை அவர்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
சார், இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கொலை, கொலையும் வந்து மோசமான கொலை. அதாவது ஒருவன் காதல் செய்கிறான் என்பதற்காக அது வந்து மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இரு மனங்கள் ஒத்து போனதுக்கு அப்புறம் தான் காதல் பிறக்குது, அதுக்கப்புறம் தான் திருமண அளவு செல்லுது. அதனால வந்து அதை வந்து கூலிப்படையோட துணை கொண்டு வந்து கொலை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கு தீர்வு வந்து பல்வேறு வகையில இருக்கு. அந்த அதை தீர்வு காணாம இந்த வந்து இவ்வளவு பெரிய மோசமான ஒரு கொலையை நிகழ்த்திட்டு அதுல இருந்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க நினைச்சா சட்டம் தன் கடமையை செய்யும். கண்டிப்பா அவருக்கு உச்சபட்ச தண்டனையா வந்து ஆயுள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
ஓ! வாழ்நாள் முழுக்க சிறையில் தான் கழிக்க வேண்டும் அப்படின்ற ஆயுள் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்.
முறையா அரசு இந்த வழக்கை கையாண்டால் முறையா விசாரிச்சு அரசு தரப்பு சாட்சிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதிமன்றத்தை சாட்சி சொல்ல வைத்து முறையா அரசு இது கையாண்டால் கண்டிப்பா இவருக்கு வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை கிடைக்கும்.
Okay sir. நிச்சயமா அ இந்த மாரி ஹானர் கில்லிங் ஆன சம்பவங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. அதேபோல அதனுடைய சட்ட திட்டங்கள் என்னென்ன மாதிரி வந்து இவர்களுக்கு கிடை அ ப- பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதேபோல இந்த மாதிரியான படுகொலையை நிகழ்த்திய அந்த அந்த வ- இளைஞன் மீது நிச்சயமாக உச்சபட்ச தண்டனம் கிடை தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற அ சட்ட நுணுக்கத்தோடனும், அதேபோல மத்திய மாநில அரசுகள் ஒரு இதுக்கு சிறப்பு சட்டத்தையும் இயற்ற வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் வந்து எங்க நேயர்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.